தெரியாது.
எக்கா தெக்கா அதான் ஒன்று ரெண்டு.
எக்கா தக்கா துக்கா துவனன்னா
இதை வாசி சொல்லு பாப்போம்.
Miss Selvarasan Mister Suman Miss M R Selvarasa Krishnakumar.
Selvarasa
சுற்றளவுக்கு அறுபத்தி மூணு, அது இங்கிலீஷுக்கு நாற்பத்தாறு, அடுத்தது கணிதத்துக்கு தொண்ணூறு.
தொண்ணூறு. ஓ தொண்ணூறு.
தொண்ணூறு. ஓ, அந்த மணிக்கூடு கணக்கு தான் எனக்கு இல்லாம இல்லை, இல்லாட்டிக்கு நான் நூறு எடுத்துருப்பேன்.
அது எல்லாம் பிள்ளைன்னா சின்ன கம்பி பெரிய கம்பி கீரை தெரியாம ரெண்டும் பெரிய கம்பியில கீறி வச்சிருக்கா.
ஓ, என்ன கிஃப்ட் உலக கலத்தில என்ன gift?
அதுதான் பிள்ளை விட்டவ. ஆ சரி.
T H I T H W T H
I இல்லை டிஹெச்ஐ டபிள்யூ.
T T H R W.
O W
ஆ
ah T H R W. அடுத்த four F O U R F I P E.
ஆனால் என்ன சொல்லுங்க அப்பா, இதில் அப்பாண்டா அந்த ஃபாதர்ன்றதை இங்கிலீஷால தான் எழுதிக்கிறாங்க.
Grandmother
இங்கே பாருங்க, ஃபாதர் இங்கிலீஷால.
father இல்ல.
ஆனால் அதை வாசிக்க தெரியுது அவக்கு, இது ஃபாதர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மோனிகா.
நான் ஹம்சிகா.
நான் சர்மி. நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு நாளைக்கு பிறகு வந்திருக்கிறோம். என்ன
ஓ
நாங்க மூணு பேரும்
மூன்று பேரும் கொஞ்சம் ஸ்கூல் ப்ரோக்ராம் அதுகளோட கொஞ்சம் மினக்கட்டபடியாக ஏற்றி இறக்கி அந்த இதோட நாங்கள் வீடியோக்கு வரையில இவர் தான் வெளியில் போய் வீடியோவில் எடுத்து நாங்கள் சகோதரங்களோட கொஞ்சம் வீடியோ போட்டு கொண்டு இருந்தவர்.
எஸ்கு
நீங்கள் என்ன இப்போ எங்களை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். எங்களை நேசிக்கிற வியல் எங்களை பார்க்க ஹாப்பியாக இருக்கும்.
எங்களுக்கு
என்னடா இவ்வளோ நாள் காமிசி மோனிகா சர்மியை காணையில் வீடியோவில் என்று நிறைய யோசிச்சிருப்பேன், இந்த காணையில் போகலையேன்னு சொல்லி. இன்றைக்கு நாங்கள் சந்தோஷமாக எல்லா வேலையும் இன்றைக்கு முடிஞ்சுது. அப்போ இன்றைக்கு நாங்கள் ரிலாக்ஸ் நினைக்கிறோம். மற்றது இன்றைக்கு இவருக்கு கொஞ்சம் வேலை வெளி வேலைகள் இருந்தபடியாக வீட்டு வெளி வே வீட்டில் தான் வெளியில் வேலை செய்து கொண்டுட்டவர். அப்போ வீடியோ செய்யலா போட்டு அப்போ நாங்கள் இன்றைக்கு வீடியோ ஒன்று அரேஞ்ச் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம்.
லஞ்சோடைய முடிஞ்சது.
லஞ்சு என்ன லஞ்சோட முடிஞ்சுது?
மதிய உணவு
மதிய உணவு முடிஞ்சு இனிமேல் இரவு உணவு வேணும் பார்க்க.
அதிக உணவு தான் வேலையே முடிஞ்சது.
இங்கே வேலை முடிஞ்சுது. அப்போ நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்க. இவர் கொஞ்சம் வெளியில் வேலை இருந்தால் நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தேன்னா அப்போ வேலையில் முடிச்சு போட்டு அவர் எல்லாம் வெளியில் போயிட்டார் அலுவலா. அப்போ இப்போ என்னத்துக்காக நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம் தெரியாதே.
தெரியாதே, சும்மா கடைக்கு தான் போல.
கடை கொண்டு போகல.
கடைக்கு என்ன சொல்ற?
மோனிகாவுக்கு ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ். என்ன சர்ப்ரைஸ்? ஆனால் நான் சொல்ல மாட்டேன் உனக்கு, அவர் யோசிச்சு சொல்லட்டுக்கா. இல்லை அக் இல்லை உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இல்லை, அக்காவுக்கு தான்.
சைக்கிள்
என்ன அக்காவுக்கு தானே?
யோசிச்சு பாப்பா, அக்காவுக்கு என்ன பதில் வந்துருப்பேன்.
அப்போ நான் இப்போ ஒன்று கேட்குறேன் சரி, உங்களுக்கு அந்த சர்ப்ரைஸ் சொல்கிறேன்னு சொன்னால் இப்போ இவ்வளோ நாள் ஸ்கூலுக்கு என்ன சொல்லுங்க, அவள் சிங்கள கிளாஸுக்கு விட்டுனா இங்கிலீஷ் கிளாஸுக்கும் விசர் கிளாஸுக்கும் போய் கொண்டு இருக்கிறான். இவ்வளோ நாளும் என்ன படிச்சவேன்னு சொல்லி சொல்ல போயினா பாருங்க பேர்.
ஸ்கூலுக்கு
நான் நான் பேசுவேன்.
ஆ
நான் வந்து போனப்ப சிங்களம் வாசிக்க மாட்டேன், எழுத மாட்டேன். ஆனால் இப்போ நான் சிங்கள டியூஷனுக்கு போன பிறகு சிங்களம் வாசிப்பேன். எனக்கு ஆல்ரெடி இங்கிலீஷ் தெரியும், அதனால சொல்லுவேன்.
என்னென்று சொன்னால் இலங்கையில் ஸ்ரீலங்காவில் முன்மொழியும் தெரிஞ்சிருக்கணும். மூன்று மொழியும் தெரிஞ்சிருந்தால் தான் எங்கேயும் போனால் எதையும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ எழுதது
அப்போ சிறு வயதிலே அதை கற்றுக்கொண்டுச்சுனோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ எங்களுக்கெல்லாம் உண்மையில இங்கிலீஷில் இப்போ வாசிக்க தெரிஞ்சாலும் அதன் அர்த்தம் விளங்காது. அப்போ இவங்க அதை படித்தாங்கன்னா ஈஸியாக.
எழுத
மற்றது இங்கிலீஷும் வாசிக்க எழுத வாசிக்க தெரிஞ்சிட்டாண்டா வெளி இப்போ கொழும்பு பக்கங்களில் போனால் நாங்கள் முழுசிக்கொண்டு நிற்கிறோம் நாங்கள். அப்போ எங்களை உதாரணத்துக்கு வச்சுக்கொண்டு பிள்ளைகள் அந்த நிலைமைக்கு வரக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் அவையில பெசா கிளாஸுக்கு விட்டு எடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ அவியல் என்ன தேர்ச்சி இப்போ மூ ரெண்டு மாதம் போனவியல் எவ்வளோ தேர்ச்சி எவ்வளோ முன்னேற்றம் இருக்குதுன்றதை சொல்லி பார்ப்போம்.
நான் இங்கிலீஷ் கிளாஸ்
என்ன
சிங்களத்துக்கு வந்து சின்ன பிள்ளையில
நான் இங்கிலீஷ்
அப்போ தான் அந்த சப்ளை சொல்லுவேனே.
வாரது, இந்த சின்ன பிள்ளையில வாரது மோனிகா மட்டும்தான்.
நான் சரி, நான் இங்கிலீஷ் படிச்சேன். ஏபிசி
என்னென்னு சொல்லிட்டேன் மோனிகாவை நான் இப்போ என்ன சொன்னேன், அஞ்சு ஒரு பத்து வயசுக்கு பிறகு விடுவோம்னு தான் யோசிச்சேன்னா சிங்கள கிளாஸுக்கு இங்கிலீஷ் ஆரம்பத்துலேருந்து போனால் தான் இவைய பிடிப்பேன். சிங்கள கிளாஸ் கொஞ்சம் கொலசிப் முடிய விடுவோம்.
ஏபிசி ஏ
ஆனால் அக்கா போகிறாடு நான் தானும் போகணும்னு சொல்லி சிங்கள கிளாஸுக்கு போய் கொண்டிருக்கேன். சிங்கள கிளாஸுக்கு சிங்களம் என்ன மாதிரி உங்களுக்கு போகுது?
அது நல்லா தான் போகுது.
அது
இங்கிலீஷ் எனக்கு ஏபிசி தெரியாததே நான் பிரியாடிட்டு பழகிட்டுட்டேன்.
ஆ வேறு
வேற எனக்கு இப்போ என்னன்னா அந்த சியாகப்பியில் வெஜிடபிள்ஸுக்கு தமிழ் கேரட்டு ஒரு புத்தகம் இருக்குது.
ம்
அதில் நாங்கள் இடங்களை நிரப்புக்கணும்.
ஒரு ப்ராக்டிஸ் புக்.
நாங்கள் நிரப்பினாங்கள். அடுத்தது கணேஷ் அந்த புக்.
ஆ இப்போ தானே இவ ஆரம்பம் என்ன சொன்னா இவ மூன்றாம் ஆண்டு வந்துட்டா. அப்போ நான் சொன்னேன் இப்போ இப்போ சிறு நர்சரி பிள்ளைகளுக்கு சொல்லி ஆரம்பத்தில் ஏபிசிடியிலேருந்தே போங்க, அப்போ தான் கற்றுக்கொள்ள சுகமாக இருக்கும் வேணும்னு சொல்லி இப்போ ஏபிசிடியல் கொஞ்சம் அதை செய்ய விட்டுட்டு புத்தகம் செய்ய கொண்டு வந்துட்டா.
சரி, என்ன கிஃப்ட்?
அப்போ இவ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் தாண்டி கொண்டு இவ சின்னால் தானே. ஆனால் கம்சிக்கா உங்களோட இது என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி சொல்லுங்க.
சரி, அவ சொல்லிட்டா.
எனக்கு நான் ரெண்டு டியூஷனுக்கும் போயிருக்கேன்.
ஆ
ரெண்டுக்கும் போ இங்கிலீஷ் எனக்கு நார்மலாகவே தெரியும்.
இங்கிலீஷ் முதல் போடவா கொலசிப் போட போய் கொண்டிருந்தவா. பிறகு கொஞ்சம் டைம் பெரிய பிள்ளையான அப்புறம் கொஞ்சம் காலம் போகாமல் நின்றபடியாக பிறகு திருப்பி இப்போ விட்டு கிடக்குது.
நான் மொத்தம்
என்ன சொன்னால் ஆனால் ஓகே இவ இங்கிலீஷ் செய்வா. இப்போ மேலதிகமாக செய்யத்தானே வேணும். எல்லாமே வாசிச்சு இப்போ ஒரு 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 ஒன்றை வாசிக்க கொடுத்தா அதுன்ற அர்த்தம் எங்களுக்கு தெரியாது.
இங்கிலீஷில் எல்லாம்
அப்போ இவட்ட கொடுத்தா அதை சொல்லக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்போ வெளியில் அப்படி.
அதோட அம்மா பாடத்துலேயும் கணக்க கணக்க போய் கொண்டே இருக்கு இங்கிலீஷ்லேயோ
ஓ
நான் மூணு டியூஷன்.
எல்லாத்துலேயுமே.
ஆனால் இதே நாங்கள் இங்கிலீஷை உண்மையில நர்சரியிலேருந்து கற்றுக்கொள்வோமே இருந்தால் தமிழை விட ஈஸி இங்கிலீஷு. ஆனால் நாங்கள் நர்சரியோட நாங்கள் விடவும் இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் வளரட்டுக்குமென்னு சொல்லி எல்லா கிளாஸுக்கும் சின்ன கிளாஸ் விட இல்லாதன்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி இப்போ விட்டு எடுத்து கொண்டு வரேன். கம்சி ஓகே. சிங்களம் என்ன மாதிரி?
சிங்களம் வாசிப்பேன், வாசிச்சுட்டு தமிழ் கருத்து எழுதுறேன்னா, ஆனால் இன்னும் தமிழ் எனக்கு ஒழுங்காக சொல்ல வராது.
ம்
அக்கா இங்கிலீஷ் மீடியம் இல்லை, தமிழ் மீடியம்.
தமிழ் மீடியமோ பிள்ளை குயிக்கா பிடிச்சிடும். இன்னொரு கொஞ்சம் அவள் சின்ன ஆள் தானே கொஞ்சம் போய் கொண்டு இருக்கா சொல்லுவ. அப்போ சிங்கள கிளாஸில் சொன்னது கம்சி குயிக்கா பிடிச்சிட்டா.
நான் எல்லாம் மறக்க மாட்டேன்.
அவள் வளர்ந்துட்டா தானே. ஏற்கனவே ஸ்கூலில் சிங்களம் சொல்லி கொடுத்தபடியே அவள் குயிக்கா பிடிச்சிட்டா. கொஞ்சம் மோனிக்கா தான் கொஞ்சம் பிந்து பிடிக்கிறா.
நான் ஒண்ணுமே மறக்க மாட்டேன்.
ஆ பிள்ளை இப்போ ஆனாவனாலேருந்து போய் கொண்டு இருக்குது என்னம்மா?
அம்மா சொன்னா நான்
இல்லை இல்லை சிங்களத்தில்
ஏபிசிடில இருந்து சிங்களத்தில் இப்போ ஆனால் ஒன்று ரெண்டெல்லாம் முடிஞ்சு.
ஆனா நான் எழுத்து முடிச்சிட்டாள்.
ஓ அப்போ சரி, ஓ ஓகே, ஒன்று ரெண்டு எல்லாம் எழுதிட்டீங்களா?
அப்போ வந்து நாங்கள் எழுத்து
அதை சிங்களத்தால் சொல்லுங்க ஒன்று ரெண்டு.
அது தெரியா
அது என்ன இது சொல்ல, இது எழுது எல்லாம் முடிச்சிட்டேன்னு சொல்கிறா. சரியா? அப்போ சொல்லத்தானே வேணும்.
தெரியா.
எக்கா ஜக்கா அதானே ஒன்று ரெண்டு.
எக்க தக்க துக்க துவனன்னா இங்கிலீஷ் சொல்றேன்.
லுக்
இங்கிலீஷ்
சரி, இங்கிலீஷை சொல்லுங்க.
என்ன எடுத்து வச்சிருக்க?
எங்கேயோ கொண்டு வந்து கொப்பி கொண்டு வச்சுக்கிறா கீழே.
இ
நீ இங்கிலீஷ் வாசிப்பியோ?
ஓ வாசிப்பேனே,
உண்மையில பிள்ளைகள் எல்லாம் இதை படித்து கொஞ்சம் முன்னேறி கொண்டு வர எங்களுக்கும் ஒரு சந்தோஷமா, அப்பா அம்மா அதை கேட்க கேட்க பெரிய சந்தோஷமா இருக்கு.
நான் சொல்ல போறேன்.
சரியா, நீங்கள் கொப்பியை பார்த்து சொல்லுங்க.
ஃபாதர் அப்பா, மதர் அம்மா, சிஸ்டர் சகோதரி, பிரதர் சகோதரன், கிராண்ட்மதர்.
ம் ம் ஆனால் என்ன சொல்லுங்க அப்பா, இதில் அப்பாண்டா அந்த பாதர்ன்றதை இங்கிலீஷால தான் எழுதி கிடக்கு. இங்கே பாருங்க, பாதர்ன்னு இங்கிலீஷால.
ஃபாதர் இல்ல,
ஆனால் அதை வாசிக்க தெரியுது அவக்கு, இது பாதர் என்று சொல்லி. இது இங்கிலீஷால கிடக்குது பாதர்.
ஃபாதர் இல்ல, ஃபாதர்.
அம்மாட போன்ல இப்போ கால் வந்தாலும் இது யார் கால் பண்றீங்க எல்லாம் வந்து சொல்லுவாள், அதெல்லாம் தெரியும்.
சாரி. ஆ அந்த உச்சரித்து வாசிப்பா.
கிராண்ட்மதர் கிராண்ட்மதர் கிராண்ட்ஃபாதர், ஐயோ பாட்டி பாட்டன்.
ம் ம்
அடுத்தது ஃபேமிலி குடும்பம்,
ஃபேமிலி,
ம் ம் ஹோம்.
ஃபேமிலி. அடுத்தது கோம் வீடு, ஆண்டி
home,
ம்
மாமி மாமா
uncle,
அங்கு
அங்குள்
relations.
உறவினர்,
அந்த ஓரளவுக்கு உச்சரித்து உண்மையில் பாருங்க, இங்கிலீஷால தான் கிடக்குது. ஆனால் இதை தமிழ் அர்த்தம் போட்டு கிடக்கு. ஆனால் இங்கிலீஷால வாசிக்கிறா ஓரளவுக்கு.
பேபி பேபி குழந்தை.
இப்போ ஒரு இப்போ கொஞ்ச காலமாக தானே, ரெண்டு மாசமாக தானே போய் கொண்டு இருக்கிறா.
My name is name Monica.
ம்
I am um,
I live in
ஐயாம்
L I V E I Floli.
ஏன் I live in Ploli என்று போட்டிருக்கிறீங்க?
தெரியல. ஏன் புலோலி இல்லை? எங்கட புலோலி இல்லை.
எனக்கு எனக்கு இடம் தெரியாது, சின்ன பிள்ளைன்னு படித்தேன்.
ஆ சரியா, ஓகே.
அதான் ஐ ஆம் வயது
இல்ல, I am in
ம்
two ah Great great
grade three.
ம்
தந்திருக்கிறேன். அதில் நான் த்ரீ போட்டிருக்கேன்.
ம்
அது ஐ ஆம் வயது தான் இப்போ தந்திருக்கிறேன். கீறு வயது எத்தனைன்னு தந்திருக்கிறேன். எனக்கு எயிட் எயிட் வயது இல்லை, வயது.
ம்
My friend my friend
ம் அதுதான் my ஃப்ரெண்டோ.
my friend friend நான் வந்து அபிஷா போட்டேன். நான் என்ன பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
நான் அவன்ட பெஸ்ட் ஃப்ரெண்டு அபிஷாபா. உண்மையில அந்த உச்சரிப்பு மொபைல் உண்மையில எனக்கே விளங்கையில் சில அதுகள்.
அடுத்தது
உண்மையில இந்த இங்கிலீஷ் சொற்கள் எனக்கே கஷ்டம் அந்த வாசிக்கிறது. அது மோனிகா வாசிக்க ஒரு சந்தோஷமா இருக்குது. என்னன்னு சொன்னால் முன்னேறி கொண்டு வாரான்னு சொல்லி.
நான் ஒன்
இன்னும் ஒரு கொஞ்ச காலத்தில் ஃபுல்லாக இங்கிலீஷ் எல்லாம் கற்றுக்கொண்டு வேணா.
நான் ஒன் டூ த்ரீ பார்க்காம ஸ்பெல்லிங் சொல்லுவேன்.
ம் சொல்லுவீங்க.
O N E one, T W O two, T H I T H W T H O
I இல்லை, டிஹெச்ஐ டபிள்யூ
இல்ல, T H R double
W
ah
E.
Ah T H R W. அடுத்து four F O U R F I V E. அடுத்தது S I X seven S C V N eight E I G H T nine N I N E ten T N E.
ten Ten ஓகேயா. பத்து வரைக்கும் சொல்லிட்டா கூட்டா.
இருபது பழக்கே.
அது டென் என்னன்னு சொன்ன மாட்டா டென்.
ஆ உண்மையில பாருங்க, மோனிகா அந்த கொஞ்ச காலம் குறுகிய காலத்துக்குள்ளேயே இவ்வளோ கற்றுக்கொண்டுட்டாண்டேக்கில் இன்னும் கூடிய சீக்கிரம் இங்கிலீஷை சும்மா தராரா வாசிப்பான். என்ன அது உண்மையில கம்சிகாவும் இங்கிலீஷாண்டா உண்மையில இந்த எல்லா பாடத்தையுமே இங்கிலீஷும் டான்ஸும் நல்லா செய்வா.
அதே போல சிங்களத்தையும்.
டான்ஸும் அது விருப்பப்பட்டு செய்கிற ரெண்டு பாடமும் மற்ற பாடங்களும் செய்வா. அந்த விருப்பப்பட்ட பாடம் செய்கிற பாடங்கள். அதே மாதிரி மோனிகாவுக்கு பிடிச்ச பாடம் என்ன பாடம்?
கணிதம்.
ஆமாம், மேக்ஸில் புள்ளி.
அது நான் மார்க்ஸை சொல்றேன். தமிழுக்கு அறுபத்தி நாலு, அடுத்து சமயத்துக்கு அறுபத்தி மூணு, புத்தகத்துக்கு அறுபத்தி மூணு, அடுத்தது இங்கிலீஷுக்கு நாற்பத்தாறு, அடுத்தது கணிதத்துக்கு தொண்ணூறு.
தொண்ணூறு. ஓ தொண்ணூறு.
தொண்ணூறு. ஓ, அந்த மணிக்கூடு கணக்கு தான் எனக்கு இல்லாம இல்லை, இல்லாட்டிக்கு நான் நூறு எடுத்துருப்பேன்.
அது எல்லாம் பிள்ளை என்னன்னா சின்ன கம்பி பெரிய கம்பி கீரை தெரியாம ரெண்டும் பெரிய கம்பியில கீறி வச்சுக்கிறா.
ஓ, என்ன கிஃப்ட்?
அதுதான் பிள்ளை விட்டவ.
இப்போ உள்ள கலத்தில என்ன கிஃப்ட் சொல்லுங்க.
ஆ சரி சரியா, கிஃப்ட்டு சொல்லக்கூடாது, அது சர்ப்ரைஸு.
சரி,
பார்த்தீங்களா உனக்கு கிஃப்டில் இருக்கா? நான் பிள்ளைக்கு கிஃப்டை காட்டுவோமா? ஓகே
இங்க இருக்கிற வந்து
தடாய்.
பார்சல் நான் தான் உடைப்பேன்.
சரி. மோனிகாவுக்கு யாருக்கு வந்ததுன்னு தெரியல. இந்த கிஃப்டை நாங்கள் உடைச்சு பார்த்தா தான் யாருக்கு யாருக்கு வந்திருக்கான்னு. landan ல இருந்து ஒரு ஆன்ட்டி தானே அனுப்பியிருக்கிறான்.
மிஸ்டர் சுமன்.
இது ஆற்ற வாசல் ரெண்டு வாசல் அனுப்பினவா, ஒரு வாசல் எங்களுக்கு வந்து சேரையில். அது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குதாம். அதை போய் இப்படி ரெண்டு நாள் செல்லும். நாங்கள் இங்கே இந்த ஃபோமை ரப்பி கொடுத்தா ரெண்டு நாள் செல்லும்.
இல்ல,
அது வேறு. இப்போ இந்த வாசல் என்ன வாசல்னு நாங்கள் உடைச்சு பார்ப்போம்.
ஓகே, இது நான் தான் உடைப்பேன்.
வீட்டை வண்டி இருந்தா வீட்டை வண்டி இருந்தா கிடைக்காம
ஆவலோட இருக்கிறா. ஆனால் இதுக்கு மோனிகாக்கு ஒன்று மில்லியன்னு சொன்னால் மோனிகா சரியான கவலையாக இருக்கும்.
என்ன
அப்பா பாப்போம், இது மோனிகாக்குரிய சாமானா இல்லையன்னு சொன்னால் யாருக்குரிய சாமானு பார்ப்போமா.
சலோ டேப்பர்
இஞ்சி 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 விடுவார்.
சரி, நான் உடைக்கிறேன் விடுங்க குயிக்கா.
நான் தான் உடைப்பேன்.
சரி, கஷ்டப்பட வேண்டாம், வேற ரெண்டாள் ஒரு ஆள் உடைப்போமா.
மோனிகா இதை வாசி சொல்லு பாப்போம்.
Miss Selvarasa, mister Suman, miss M R Selvarasa Krishnakumar,
Selvarasa
சந்தா
Nanda Thottam, Santha Thottam, Lowly
சந்தா தோட்டம் street
east Lowly
street.
புலோல்.
East லோலி
எனக்கு தெரியாது.
சரியா, புலோல்.
Jaffna.
ஆ ஓகே, நாங்கள் இதை உடைப்போமா.
மோனிகா ஆறா வாரமா இங்க பட்டி பெட்டியை பிச்சு விடுறது போரு போரு.
அம்மா இது என்ன இது கரைச்சல் ஆக்குறாங்க இப்படி யாரா வராம பிக்கிறா. சரி, நீங்களே பிக்குங்க.
அம்மா.
மோனிகா பெட்டி உடைய போகுது.
சரி சரியா, பாவம் பட்டியும் பாவம்மா.
ஆ பாவம்.
சரி, இதுக்கு ஒரு சாக்லேட் வந்துருக்குது. இதை வாசி காமிச்சிங்க
ஓ பாப்போம்.
சுமன்
அம்மா. இது கரைஞ்சு போய் கிடக்கு.
பிக் பிரதர், பிக் பிரதர்ண்டா பெரியப்பா.
இது அப்பாண்ட சவ பெரியப்பாக்கு வந்திருக்குது இந்த இது. சரியா?
அடுத்தது
அதை எடுங்க கொஞ்சம் ஒன்று ஒன்றா எடுங்க.
த்ரீ பேஜ் இதை பார்ப்போம்.
இதில் எழுதி கிடக்கு, வாசிங்க.
இது வந்து சுமன்ஸ் பிரதர் எழுதி கிடக்குது. த்ரீ சுமன்ஸ் த்ரீ பிரதர், மூணு பிரதர்ஸுக்கு.
ஆ, சுமன் சுமன் பிரதர்ன்னு சொன்னான். மூன்று பிரதர்ஸுக்கும் ஒரே மாதிரி டிஷர்ட் வந்திருக்குது போல கிடக்கு.
இங்க எனக்கு
இந்தா
ம், ஓகே, ஒரு டிஷர்ட்.
தெரியும்
மற்றது
இங்க மூணு டிஷர்ட்டும் வந்திருக்கு.
நல்ல கலர்ஸாக தான் இருக்குது.
பிளாக்
இது பெரிய சைஸாக இருக்குது. மூன்று பேருக்கும் அது சொன்னால் மூன்று பேரும் ஒரே மாதிரி போட சொல்லி நல்லா இருக்கும் பார்க்க. ஆனால் அவங்க அதை விரும்பினா மூன்று பேரும் ஒரே சா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டிருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்ன வேண்டாம். த்ரீ பிரதர்ஸ் மேலும் போட்டிருந்தால் ஒரு பார்க்க ஒரு சந்தோஷமாக இருக்கும் எனக்குன்னு சொல்லி சொன்னவா. அப்போ மூணு டிஷர்ட்டும் பிரதர்ஸ்க்கு அனுப்பியிருக்கு. வேறு என்ன இருக்குது?
சாக்லேட்டோட முடிஞ்சு சாக்லேட்
அப்போ இது என்னது? இதுக்குள்ள எழுதி எழுதி இருக்கிறாங்க பாருங்க.
யாருக்குன்னு பாப்போம். ஃபோர் கிட்ஸ் இருக்கா? இது வந்து எங்களுக்கு தான். சர்மிளா, சர்மிளா சிஸ்டர், என்னது சண்டே சில்ட்ரன். எங்களோட வீட்டு யாரு?
ஆ, இதுதான் யாருக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களோட சிஸ்டர் தங்கச்சியாக்கள் சண்டே டைமில் வாரவியல். நீங்கள் வீடியோவில் பார்த்துருவீங்க. அவைக்கு இந்த ரெண்டு மூணு மூணு நாலு கண்டோஸ் வச்சுக்கிறோம்.
நான் எங்கள் நாலு பேருக்கும், அவைக்கு ரெண்டு பேருக்கும், எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்திருக்கு.
ஆ ஆ மூன்று கண்டோஸ், நாலு கண்டோஸ், நாலு பேருக்கு. நாலு பேரும் அந்த வீடியோவில் வாரவிய சண்டேயில். அப்போ நாலு பேருக்கும் இதுக்குள்ளே வச்சு கிடக்குது இந்த கண்டோஸ்.
ம்
அடுத்த பாசலுக்காக தான் நாளைக்கு இருக்குமென்று நான் நினைக்கிறேன்.
எங்களுக்கு எங்களோட ஃபேமிலிக்கு
அடுத்த பாசல் ரெண்டு நாள் வெயிட் பண்ணணும். வந்த அப்புறம் நாங்கள் அதை உடைப்போம்.
அடுத்தது
காலி காலி
மோனிகாக்கு இது இல்லை சும்மா சொல்கிறேன் போல. ஓகே, அந்த அஞ்சுக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம். என்ன?
நன்றி லாவாக்கு அது ஹனதா. Thank you English தான்.
ஓ, landan landan இல் இருக்கிற அஞ்சிக்கு.
அப்படி இருந்தா இங்கிலீஷ்ல தான் கற்றுக்கணும். Thank you welcome.
Ah, thank you, welcome. உண்மையில் அவள் உண்மையில் மூன்று பிரதர்ஸை நேசித்து அவங்களுக்கு மூணு டிஷர்ட் அனுப்பியிருக்கணும். அதே மாதிரி எங்களோட தங்கச்சி இந்த பிள்ளைகளுக்கு ரெண்டு கண்டோஸும் இவைக்கு ரெண்டு கண்டோஸும். இது அவங்களோட அண்ணாக்கு, என்ன மூத்த அண்ணாக்கு. நான் நினச்சேன்னா இது மோனிக்காண்ட கிஃப்டாக தான் இருக்குமென்னு சொல்லி. ஆனால் இது அப்பாவுக்கு, அப்பா பெரிய அப்பாவுக்கு, சித்தப்பாக்கு என்ன ஓ வந்திருக்குது.
சித்தப்பா கிறிஸ்மஸ்.
உண்மையில் அந்த அம்மா நேசிச்சு எங்களுக்கு உண்மையில் முதல்ல ஒரு பார்சல் போட சொல்லி சொன்னப்போ அந்த மூணு டிஷர்ட்டு நான் வைக்கல, கொஞ்சம் வைக்க கொஞ்சம் வெசிக்கிட்டு கூட்டிட்டுன்னு சொல்லி நான் புற ஒரு பார்சல். ஆனால் அந்த பார்சல் கடைசியாக போட்ட பார்சல்லாம் எங்களுக்கு வந்து சேர்ந்துருக்குது. அப்போ அந்த பார்சல் இப்போ வந்துட்டுது. நாங்கள் போய் எடுக்கணும் போஸ்ட் ஆஃபீஸில். அப்படின்னு ரெண்டு நாள் ஆகும். இங்கே எழுதி கொடுத்து அந்த ஃபோன் ரப்பி கொடுத்துட்டா அவங்க யாழ் யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே அனுப்பி வைப்பேன். ரெண்டு நாள் ஆகும். அதுக்கு பிறகு அந்த பார்சலை உடைச்சி பார்ப்போமே.
இது டேரி மில்க்.
நான் மோனிகாக்குரிய ஓ இதை கரைஞ்சி போய் கிடக்குது. நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு பெரிய பாட்டை கொடுத்து விடுவோம்.
கொண்டே கொடுப்போம்.
என்ன?
இதுவும் அது மில்க் அந்த இந்த ஒரு படம் போட்டு.
அது ஏன் இதுக்குள்ள வச்சுக்கான்னு சொல்லி சொன்னால் மறந்துட்டாவா அந்த பார்சலுக்கு வைக்க. அப்போ அதை மிஸ் பண்ணினபடியால் இதுக்குள்ளே வச்சிருக்கிறான்.
அந்த பாசலுக்கு வச்சிருந்தாலும் ஊத்துப்பட்டிருக்கு.
ஓ அப்போ இது அவள் சொன்ன வசனம் அது இந்த வைக்க இதுகளுக்கு கொஞ்சம் கரைஞ்சிருக்கும், அவையில் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு எடுக்க சொல்லி. அப்போ நாங்கள் அவகிட்ட சொல்லி கொடுப்போம். என்ன
ஆ அப்போ இந்த வீடியோ முடிப்போமோ?
மோனிகா ஒரு சந்தோஷமாக ஒரு பாட்டோட்டு பாட போகிறா. உண்மையில நான் அந்த பைக்கில் ஏற்றி கொண்டு வரையில ஒரே ஒரே அந்த பாட்டை நிப்பாட்டு மோனிகான்னு சொன்னால் பாடிக்கொண்டே இருப்பாள்.
அந்த பாட்டு தெரிஞ்சா தானே.
அது பா மூச்சு விடாமையே பாடுவா. சரி மோனிகா பாடுங்க அந்த பாட்டை இருக்கு.
அந்த படம் வர மாட்டேன். வேறு தேன்மொழி பூங்கடி வாடி போட்டேன்.
ம் ஏன் நீங்கள் வாடிட்டீங்க? ஏன் வாடிட்டீங்க?
அந்த படம் வர மாட்டேன். வேறு தேன்மொழி பூங்கடி வாடி போட்டேன்.
ம் ஏன் நீங்கள் வாடிட்டீங்க? ஏன் வாடிட்டீங்க? சரி ஓகே அன்னைக்கு பாடுங்க.
என்ன பாட்டு போடலாம்?
பாடு பாடு அந்த பாட்டை பாடு.
வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு பயமில்லை மனமே, கந்தனுண்டு மனமில்லை மனமே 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 மனமே. குவே குதிக்கமான கந்த சுவாமி தெய்வம் எங்களவியை நான் வந்தேன். வேலும் முருகா
ஆனால் உண்மையில் அந்த பைக்கில் சத்தம் போடாத ஓடிக்க சத்தமில்லா பாடு சொன்னால் பெரிய சவுண்டாக பாடுவா. இப்போ பாடைக்குள்ள சவுண்டு கொஞ்சம் குறைவாக கிடக்குது. ஆளு
அங்கால மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்களா?
மறக்கே இல்லை, தெரியும்.
அவக்கு ஒரு சின்ன ஒரு கவலை இல்லைன்னு சொன்னால் அதுக்குள்ள தனக்கு எந்த எதிர்பார்த்தவா பெரிய ஹெல்ப் இது இருக்கும் கிஃப்ட்னு சொல்லி அவக்கு அதை இல்லையேன்னு சொல்லி என்ன மோனிகா?
ம், சரி.
அதான் சரி ஓகே. பிள்ளை எல்லாத்தையும் ரெண்டும் பிள்ளைக்கு மே அதுக்கு ஆமாம் கவலை இல்லாமல் பிள்ளைக்கு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கம்மா. சரி ஓகே.
ரெண்டு நாள் இல்லை, நாளைக்கு பாசத்தை கொண்டு வருவான்.
ஆ ஆ சரியா, நாங்கள் நாளைக்கு எடுத்து கொண்டு வரோம்மா.
ஓ, இதுக்குள்ள அப்பாண்ட, இதுக்குள்ள போய் பெரியப்பாண்ட, இது எங்கண்ட.
ஆ சரி வைக்குங்க.
ம்
அது கரைஞ்சிருக்கு, ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு எடுப்போம்மா.
ம்
சரி, இந்த வீடியோ முடிப்பா.
ஆ அவள் களைச்சி போயிட்டா.
ம்
இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறான்.
நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன். கட்டு.
ஆ வெயிட் வெயிட் வீடியோ முடிச்சுட்டு நாங்கள் ம்
ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஓகே.
அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்க போகிறாக்க லைக் பண்ணி தான் பார்க்கணும்,
லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி
சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கணும். புதுசாக வராக்கள் வந்து எங்களோட கொமனை தட்டி விட்டுட்டு பார்க்கலாம்.
தட்டி விட்டுட்டு பார்க்க சொல்லையா? இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணி புதுசாக
ஆ, சர்ப்ரைஸ் பண்ணிட்டு பார்க்கணும் வீடியோ.
அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷனா வரும்.
ஓ, முந்தி செஞ்ச வீடியோ நாளை
சரி, ஓகே,
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம். பாய்.
பாய்.
பாய்.